Hello friends, welcome to Savage Point. இன்னைக்கு நம்ம லிஸ்டிங் வீடியோல ஃபிக்ஷனல் யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய பயங்கரமான அண்ட் கொடூரமான ஏலியன்களை பத்தி தான் பார்க்க போறோம். என்டர்டைன்மெண்ட் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சிலருக்கு sci-fi movies, horror, scary, mystery, த்ரில்லர்னு ரொம்ப பிடிக்கும்ன்றதால குறிப்பா இந்த வீடியோ அவங்களுக்காக தான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ aliens னு எடுத்துக்கிட்டா வெனம், மென் இன் பிளாக்ல வர மாதிரி ஸ்மார்டஸ்டா, இல்ல ஈடி படத்துல வர மாதிரி கொஞ்சம் லவ்வபிளா, ஆர் சிஜே செவன் மூவில இருக்கிறது போல கியூட்டா, இப்படி நிறைய விதமான ஏலியன்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம லிஸ்ட்ல பார்க்க போற aliens கியூட்டாவோ சாதுவானதாவோ இருக்க போறது இல்ல, மனுஷங்களை ரத்த கலரியா கொல்லக்கூடிய வகையில இருக்கும். அண்ட் இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஏலியன்களை ஏதாச்சும் ஒரு கட்டத்துல பார்த்து உண்மையிலே இது போல கிரீச்சர்ஸ் இருக்குமோன்னு இமேஜின் பண்ணி பயந்துருப்போம் தான் சொல்லணும். சரி, இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெரியல. இந்த படத்துல டாம் குரூஸ் லீட் ரோல்ல நடிச்சிருப்பாரு. சோ மூவியோட ஸ்டோரி பத்தி சொல்லணும்னா, டாம் குரூஸ் ஒரு டிவோர்ஸ்டு பர்சனா நியூயார்க்ல கிரேன் ஆபரேட்டரா வேலை பார்த்துட்டு தனியா வாழ்ந்து வெளியே போய் பார்க்கும்போது சடனா பூமிக்கு அடியில இருந்து ஒரு மிகப்பெரிய ஏலியன் ட்ரைபாட் வெளியே வந்து அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்த எல்லாரையும் லேசர் பீம்ஸ் எமிட் பண்ணி அழிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இவரும் இவரோட பசங்களும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி பல இடங்களுக்கு அந்த aliens கிட்ட இருந்து தப்பிச்சு போவாங்க. கடைசியில மனுஷங்க அந்த ஏலியன் இன்வேஷனை தடுத்து எப்படி பழைய நிலைமைக்கு திரும்பி போறாங்க அப்படின்றதான் மெயின் ஸ்டோரி. சோ அந்த டைம்ல இது ஒரு ஸ்கேரியஸ்ட் மூவியா இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஒரு கட்டத்துல டாமும் அவரோட பொண்ணும் ஒரு வீட்டுல ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது ட்ரைபாட்ல இருந்து கேமரா மாதிரியான ஒரு எலாங்கேட்டட் ஆர்ம் அந்த வீட்டுக்குள்ள என்டர் ஆகி ஏதாச்சும் லைஃப் ஃபார்ம்ஸ் இருக்கான்னு ஸ்கேன் பண்ற சீன்லாம் பயமுறுத்துற அளவுக்கு கொஞ்சம் ஸ்கேரியா பிரசன்ட் பண்ணிருப்பாங்க. ஆக்சுவலி இதுல காமிக்கிற ஏலியன் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காது. ஆனா இதுங்களோட ஃபைட்டிங் மிஷின் சொல்லக்கூடிய ட்ரைபாட் பயங்கர பவர்ஃபுல்லாவும் உலகத்தை அழிக்கிற அளவுக்கு டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். சோ இந்த மூவில கன்வே பண்றது என்னன்னா, மனுஷங்களால பூமி கொஞ்சம் கொஞ்சமா அழியறதாலையும் அண்ட் இன்னொரு ரீசன் எர்த்தை காங்கர் பண்றதுக்காக மார்ஷியன்ஸ் சொல்லக்கூடிய aliens பூமிக்கு வந்திருக்குங்க. என்னதான் இதுல இருக்கிற aliens அந்த அளவுக்கு ஸ்கேரியா இல்லைனாலும் இதுங்களோட மார்ஷியன் டெக்னாலஜி ரொம்ப கொடூரமானதா இருக்கும் தான் சொல்லணும். அடுத்த லிஸ்ட்ல ஆறாவதா பார்க்க போறது மிமிக்ஸ். ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளிவந்த Edge of Tomorrow மூவியை நிச்சயம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க நம்புறேன். நீங்க சைஃபை இன்வேஷன் மூவிஸ்லாம் வெறித்தனமா பாக்குறவரு, பட் இன்னும் இந்த மூவியை பார்க்கல அப்படின்னா கட்டாயம் மிஸ் பண்ணாம பாருங்க. இதுலயும் டாம் குரூஸ் லீட் ரோல்லையும் எமிலி பிளண்ட் கொஞ்சம் முக்கியமான ரோல்ல நடிச்சிருப்பாங்க. சோ இதோட ஸ்டோரி பத்தி சொல்லணும்னா, ஒரு பெரிய எரிக்கல் மாதிரியான விஷயம் ஜெர்மனில விழுந்து அதுல இருந்து வெளியே வந்த aliens மனுஷங்களை கொன்னு மொத்த யூரோப்பையும் கொஞ்சம் கொஞ்சமா தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டு இருந்தது. சில பேட்டில்ஸ்ல மனுஷங்க வின் பண்ணியிருந்தாலும் போக போக மிமிக்ஸ் உலகம் முழுக்க பரவி ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆல்மோஸ்ட் காங்கர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்ததுன்னு தான் சொல்லணும். அப்ப எந்த ஒரு காம்பேக்ட் எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாத ஒரு கேரக்டரா வர நம்ம டாம் குரூஸ கட்டாயப்படுத்தி ஏலியன்ஸோட சண்டை போட அனுப்பிடுவாங்க. தன்னோட ஃபர்ஸ்ட் பேட்டிலே ரொம்ப ரேரான ப்ளூ மிமிக் அப்படின்ற ஒன்னத்தை கொன்னு இவரும் சிவியரா அடிபட்டு அதோட பிளட்ல கவர் ஆகி இறந்து போயிடுவாரு. ஆனா திரும்ப பேட்டில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் உயிரோட வந்து அகைன் ஜே ஸ்குவாட்ல ஜாயின் பண்ணி சேம் லொகேஷனுக்கு போய் சண்டை போட்டு செத்து திரும்ப திரும்ப ஒரு டைம் லூப்குள்ள ரொட்டீனா பண்ணதே பண்ணிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் புது புது விஷயங்களை கத்துக்கிட்டு ரீட்டா அப்படின்றவங்க உதவியால எல்லா மிமிக்ஸும் எப்படி ஃபைனலா அழிச்சாருன்றதான் மெயின் ஸ்டோரி. சோ இதுல ஆரஞ்சு கலர் மிமிக்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு நார்மல் சோல்ஜர் லெவல் ஏலியன் தான். இதுக்கு மேல ஆல்பா அண்ட் மிமிக்ஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒமேகான்ற சுப்பீரியர் டைப்ஸ் இருக்கு. எப்பெல்லாம் இந்த ஆல்பாஸ் கொல்லப்படுதோ அப்போ ஒமேகாவோட குரோனோகைனடிக் மூலமா ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் டைம் ரீசெட் பண்ணிக்கும். சோ அந்த டைம் லூப்ல தான் ஹீரோ மாட்டிட்டு செத்தாலும் திரும்ப திரும்ப உயிரோட வருவாரு. எது எப்படி இருந்தாலும் இதுல இருக்கிற ஒரு நார்மல் மிமிக்கே நம்மள பயப்பட வைக்கிற அளவுக்கு ரொம்ப கொடூரமானதா இருக்கும் தான் சொல்லணும்.
நம்ம லிஸ்ட்ல அடுத்து டீகான் அண்ட் neomorph அப்படின்னு ரெண்டு aliens இடம் பிடிச்சிருக்கு. ஏலியன் படங்களை மிஸ் பண்ணாம பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா prometeus அண்ட் கவனன்ட் மூவிஸை பார்த்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வெளிவந்த prometeus மூவி ஏலியன் பிரான்ச்சைஸோட ஒரு நியூ ஜென்ரேஷனை தான் சொல்லணும். ஏன்னா நைன்டீன் செவன்டி நைன்ல ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் ஏலியன் மூவியோட ப்ரீக்வல் தான் இந்த prometeus. பட் இந்த படத்தோட டைரக்டர் ஸ்காட் என்ன சொல்றாருன்னா, இது ப்ரீக்வல் கிடையாது, ஒரு செப்பரேட் டைம் லைன் அப்படின்னும் aliens கூட பழைய மாதிரி இல்லாம டிஃபரெண்ட் வெர்ஷன்ஸ்ல இருக்கும்னு குறிப்பிடுறாரு. சோ இந்த படத்தோட ஸ்டோரி பத்தி சொல்லணும்னா, இன்ஜினியர்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு அட்வான்ஸ் ரேஸ் தான் ஹியூமானிட்டியை உருவாக்கியிருப்பாங்க. பட் கதையில இன்ஜினியர்ஸே மனுஷங்களை வெறுத்து அழிக்கிற மாதிரி நிலைமை வந்துடும். இதுல இன்ஜினியர்ஸ்னா யாரு, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க சில கேள்விகளை கேட்கறதுக்காக பீட்டர் வெய்லண்ட் அப்படின்ற ஒரு பணக்கார சிஇஓ அவங்களை தேடி ப்ரொமீத்தியஸ்னு ஒரு மிஷினை ஃபார்ம் பண்ணி எல்வி டூ டூ த்ரீ அப்படின்ற மூனுக்கு டிராவல் பண்ணுவாங்க. பட் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் சில பயங்கரமான விஷயங்கள் ஏற்பட்டு மொத்த க்ரூ மெம்பர்ஸ் இறந்து போயிடுவாங்க. அதுல கடைசியா சர்வைவ் ஆனது டேவிட் அப்படின்ற ஆண்ட்ராய்டும் ஒரு ஃபீமேல் ஆர்காலஜிஸ்ட் மட்டும் தான். அண்ட் கவனன்ட் மூவி இதோட சீக்வலா சேம் அதே போல ஒரு ஷிப்ல டிராவல் பண்ணி மொத்த க்ரூ மெம்பர்ஸ் இறந்து போற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுல ட்விஸ்ட் என்னன்னா, ரெண்டு படங்களையும் மெயின் வில்லனே மனுஷங்களால உருவாக்கப்பட்ட டேவிட் அப்படின்ற ஆண்ட்ராய்டை சொல்லலாம். ஏன்னா டீகான் neomorph ரெண்டுமே ஒரு வகையான கிரீச்சரா இருந்தாலும் அதை இன்ஜினியர்ஸ் ஒரு பயாலஜிக்கல் வெப்பனா பயன்படுத்திட்டு வந்தாங்க. பட் டேவிட் அந்த கிரீச்சர்ஸ் டிஃபரெண்டா எவால்வ் பண்ணி ஹியூமன்ஸ் அண்ட் இன்ஜினியர்ஸ் ரெண்டு ரேஸையுமே அழிக்க பயன்படுத்தும். சோ deacon alien கிளாசிக் ஜீனோமார்ஃபை விட கொஞ்சம் சின்னதாகவும் பிசிக்கல் எபிலிட்டிஸ்லாம் கம்மியா இருக்கும். ஆனா இதுவே இன்ஜினியர்ஸ் கொல்ற அளவுக்கு மோசமானதா இருக்கு. அண்ட் neomorph ஏலியனை கவனன்ட் மூவில பார்த்திருப்போம். இதுவும் வித்தியாசமா ஒயிட் கலர்ல பயங்கரமான பற்களை கொண்டு இருக்கும். டேவிடோட அல்டிமேட் நோக்கமே நிறைய ஹைபிரிட் aliens கிரியேட் பண்ணி அதை தான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றது தான். என்னதான் இது ஃபேன் தியரியா இருந்தாலும் எல்லாத்தையும் கவனன்ட்டோட சீக்வல் மூவில தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்த லிஸ்ட்ல நாலாவதா பார்க்க போறது Calvin. ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன லைஃப் மூவி எல்லாரும் பார்த்திருப்பீங்க நம்புறேன். ஸ்பேஸ் அண்ட் சைஃபை ஏலியன் ஃபிக்ஷனை கம்பைன் பண்ணி எடுத்திருக்க இந்த படம் இது வரைக்கும் வந்ததுல இதுவும் ஒன் ஆஃப் the best அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஹாரர், த்ரில்லர், ஸ்கேரின்னு ரொம்ப சூப்பரா ஸ்டோரி லைனும் சரி ஸ்கிரீன் பிளேயும் சரி மிரள வைக்கிற வகையில பயங்கரமா இருக்கு. ஸோ இதோட ஸ்டோரி பத்தி சொல்லணும்னா, ஃபியூச்சர்ல சில ஆஸ்ட்ரோநாட்ஸ் மார்ஸ்ல இருந்து சாயில் சாம்பிள்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு திரும்ப பூமிக்கு வந்துகிட்டு இருப்பாங்க. அப்ப டெரி அப்படின்ற பயாலஜிஸ்ட் கலெக்ட் பண்ண சாம்பிள்ல லைஃப் செல் இருக்கிறத நோட் பண்றாரு. அண்ட் அவர் தான் அந்த ஆர்கானிசம்க்கு Calvin பேரும் வைப்பாரு. இந்த ஏலியனோட cells, muscles and body parts எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா க்ரோ ஆக ஆரம்பிக்கும். ஃபர்தரா அதை பத்தி ஸ்டடி பண்றதுக்குள்ள ஆல்மோஸ்ட் இறந்து போயிடும். அப்ப டெரி பிசிக்கலா கையை யூஸ் பண்ணி ஸ்லைட்டா கரண்ட் ஷாக் கொடுத்து திரும்ப அதோட செல்ஸ்லாம் ஆக்டிவ் ஆக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது சடனா டெரியோட கையை இறுக்கி பிடிச்சி ஃபிங்கர்ஸ் பிரேக் பண்ணி தன்னோட ஸ்ட்ரென்த்தையும் அக்ரெசிவ்னஸையும் வெளிப்படுத்தும். அதோட கண்டெய்ன்மெண்ட் பாக்ஸ்ல இருந்து கிளவுஸ் வழியா எஸ்கேப் ஆகி தன்னோட வளர்ச்சியை வேகப்படுத்த கண்ணில் படுறதெல்லாம் அட்டாக் பண்ணும். சோ Calvin ஒரு கார்பன் பேஸ்ட் ஆர்கானிசம் அப்படின்றதால லேபரேட்ல இருந்து மத்த ஆர்கானிசம்ஸ் வாட்டர் பேஸ்ட் எலமெண்ட்ஸோட பயோமாஸ் அப்சார்ப் பண்ணி பெருசாகும். அதே நேரத்துல பிசிக்கலி க்ரோ ஆக ஆக இதோட யோசிக்கும் திறனும் லேர்னிங் எபிலிட்டியும் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, அதிகப்படியான பிரஷர், டெம்பரேச்சர்னு ரொம்ப ஹார்ஷான என்வாயர்மெண்ட்ஸ்ல சர்வைவ் ஆகக்கூடிய கேப்பபிலிட்டியும் கூட சேர்ந்து இன்க்ரீஸ் ஆகும். இதோட பாடி ஷேப்பை எக்ஸாக்டா இதுதான் சொல்ல முடியாது. ஆனா ஆக்டோபஸ் மாதிரி டென்டகல்ஸ் இருக்கு. கூடவே உடம்ப பிளெக்சிபிளா வளைச்சு நெளிச்சு எப்பேற்பட்ட சின்ன கேப்லயும் டிராவல் பண்ணும். சோ படத்துல கதைப்படி ஆல்மோஸ்ட் எல்லாரையும் கொன்னுடும். கடைசியா இருந்த ரெண்டு சர்வைவர்ஸ்ல ஒருத்தர் அதை ஸ்பேஸ்லயே வச்சுக்கிறதுக்காக தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்குவாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி Calvin பூமியில என்ட்ரி ஆனவரோட எஸ்கேப் பாட்ல இருந்திருக்கும். இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீமான கிரீச்சர் நம்ம லிஸ்ட்ல இருக்கிற மத்த ஏலியன்ஸ்க்கு டஃப் கொடுக்குற வகையில ரொம்ப கொடூரமானதா இருக்கும் தான் சொல்லணும்.
லிஸ்ட்ல அடுத்து மூணாவதா பார்க்க போறது Death Angel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளியே வந்த குவைட் பிளேஸ் மூவி நிச்சயம் பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா ரீசெண்ட் இயர்ஸ்ல வந்த ஏலியன் படங்கள்லே one of the best horror, thriller and சஸ்பென்ஸை கொண்ட மூவினா கண்டிப்பா இதை சொல்லலாம். அதோட ஒரு நல்ல படத்துக்கு எந்த மொழியும் முக்கியம் இல்லை அப்படின்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னா இந்த குவைட் பிளேஸ் மூவி தான் முதல் இடத்துல இருக்கும். ஏன்னா வெறும் விஷுவல் எஃபெக்ட்ஸையும் பிஜிஎம்ஸையும் மட்டும் யூஸ் பண்ணி எல்லாரையும் மிரள வச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி பாத்தீங்கன்னா கண்ணு தெரியாத ஒரு பயங்கரமான ஏலியன் கிரீச்சர்ஸால பூமியில இருக்கிற எல்லா உயிரினங்களும் தாக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா பாப்புலேஷன் அழிஞ்சுக்கிட்டே வரும். ஆக்சுவலி செகண்ட் பார்ட் மூவில தான் இந்த ஏலியனை பத்தி கொஞ்சம் பிரீஃபா காமிச்சிருப்பாங்க. அதுலயும் இதோட ஆரிஜினை பத்தி தெளிவா சொல்லாம மெக்சிகோல ஒரு மீட்டியரைட் கிராஷ் ஆகி அதுல இருந்து வெளியே வந்த இந்த டெத் ஏஞ்சல்ஸ் எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட்ல கதைப்படி இதுங்களால தாக்கப்பட்டு எண்பத்தி ஒன்பதாவது நாள்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. குறிப்பா ஒரே ஒரு ஃபேமிலியோட சர்வைவலை மட்டும் பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டோரி மூவ் ஆகும். சோ இந்த டெத் ஏஞ்சல்ஸ்க்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் எப்படி மத்த உயிரினங்களை அட்டாக் பண்ணுன்னு பாத்தீங்கன்னா இதோட துல்லியமான காது கேட்கிற திறனை தான் பயன்படுத்தும். படத்துல பர்த் சீன் அப்போ ஹீரோயின் இந்த ஏலியன் கிட்ட இருந்து தப்பிக்கிற சீன்லாம் எல்லாரோட ஹார்ட் பீட்டையும் ஸ்டாப் பண்ண வைக்கிற அளவுக்கு பயங்கரமா இருக்கும். அண்ட் இதுங்க எழுப்பக்கூடிய சத்தமே நம்மள அலற வைக்கிற வகையில கொடுத்திருப்பாங்க. சோ இதோட அப்பியரன்ஸை பத்தி சொல்லணும்னா உடம்போட அவுட்டர் ஷெல் ஒரு ஆர்மர் மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணும். அதோட ஒன்பது அடி ஹைட்டும் நானூறு பவுண்ட்ஸ்க்கு மேல வெயிட் இருக்கிறதால மனுஷங்களை ஒரே அடியில செதறடிச்சிரும். என்னதான் குவாட்ரபெடலா இருந்தாலும் மணிக்கு ஆல்மோஸ்ட் முந்நூறு மைல் வேகத்துல மூவ் பண்ணுன்னு சொல்றாங்க. அதனால கண்டிப்பா இதை கொல்றதுக்கு ஆர்பிஜி இல்ல பிரிடேட்டர் மிசைல் மாதிரி வெப்பன் தான் தேவைப்படும். இருந்தாலும் இதுக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கு. அது என்னன்னா ஹை ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணி இதை இம்மொபைலைஸ் பண்ணிடலாம். அண்ட் இதோட அவுட்டர் ஆர்மர் என்னதான் புல்லட் ப்ரூஃபா இருந்தாலும் இன்னர் பாடி நம்மள போல சாஃப்டான டிஷ்யூஸ் இருக்கிறதால ஷூட் பண்ணி கொள்ள முடியும். அதோட கொஞ்சம் ஹெவியா இருக்கிறதால தண்ணியிலையும் நீந்த முடியாது. அடுத்த லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போறது Xenomorph. பொதுவாக aliens அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வரது இந்த டைப்பா தான் இருக்கும். ஏன்னா நைன்டீன் செவன்டி நைன்ல இருந்து இது வரைக்கும் அந்த ஏலியன் படங்கள்ல இது அளவுக்கு ஒரு டெரிஃபிக்கான கிரீச்சரை வேற பார்க்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு ஏலியன் தான் இந்த Xenomorph. இதுக்கு முன்னாடி லிஸ்ட்ல பார்த்த டீகான் அண்ட் neomorph aliens இதுல இருந்து டைவர்ஜ் ஆகி இருக்குன்னு கூட சொல்லலாம். சோ இந்த கிளாசிக் Xenomorphs எதுக்கு ரொம்ப ஃபேமஸ்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு இதோட ஸ்கேரியான தோற்றம், ரெண்டாவது இது வாயை திறந்தா உள்ள இருந்து ஃபெரிங்கல் ஜாஸ்னு சொல்லிட்டு இன்னொரு வாய் மாதிரியான அமைப்பு வரும். அண்ட் ஃபைனலா இதோட பிளட் நார்மலா இல்லாம சல்ஃபரிக் ஆசிடை விட ரொம்ப மோசமா மெட்டலே ரப்சர் பண்ற வகையில இருக்கும். அண்ட் இது பாடி சைஸ் பாத்தீங்கன்னா ஏழு அடிக்கு மேல ஹைட்டும் ஆல்மோஸ்ட் பத்தாயிரம் பவுண்ட்ஸ் வரைக்கும் கூட வெயிட் போடக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. அதோட டெட்லியான கிளாஸும் ஸ்கார்பியனை போல ஷார்ப்பான டெய்லும் பிசிக்கல் பேட்டில்ஸ்ல இதுக்கு கூடுதல் சப்போர்ட்டுக்கு இருக்கு. கூடவே சீலிங்ஸ், வெர்டிகல் வால்ஸ்ல வேகமா கிரால் பண்றது, ரொம்ப தூரத்துக்கு லாங்கா ஜம்ப் பண்றதுன்னு இதோட எபிலிட்டிஸ்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கும். அது மட்டும் இல்ல ஹை பிரஷர், ஹீட், வேக்யூம் ஸ்பேஸ்ல கூட சர்வே பண்ண முடியும். சோ இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கிரீச்சர் எப்படி நிறைய உருவாகுதுன்னு பாத்தீங்கன்னா ஃபேஸ் ஹக்கர்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு பாராசிட்டிக் லைஃப் ஃபார்ம் தன்னை ஒரு ஏலியனா மாத்திக்க ஏதாச்சும் ஹோஸ்டோட முகத்திலே போய் கிராப் பண்ணிக்கும். அது ஹியூமன்ஸா இருந்தாலும் சரி இல்ல வேற எந்த கிரீச்சரா இருந்தாலும் சரி அவங்களோட முகத்திலே சடனா கிராப் பண்ணி கொஞ்ச நேரத்திலே அவங்க வயித்து கிழிச்சுக்கிட்டு சின்ன ஏலியனா வெளியே வரும். அண்ட் சில மணி நேரத்திலே ஆறு அடிக்கு மேல வரைக்கும் வளர்ந்து எல்லாரையும் கொடூரமா கொல்ல ஆரம்பிக்குங்க.
ஸோ நம்ம லிஸ்ட்டை முதல் இடத்துல பிடிச்சிருக்கிறது யவுட்ஜா. இதை இன்னொரு வகையில் preadators அப்படி இல்லாட்டி hunters னு சொல்லுவாங்க. ஒட்டுமொத்த aliens பிரான்ச்சைஸ்லேயே one of the most iconic and dominant கிரீச்சர்னா கண்டிப்பா இதை சொல்லலாம். இதோட ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா அர்னால்டோட ஆக்ஷன்ல நைன்டீன் எயிட்டி செவன்ல ரிலீஸ் ஆன பிரிடேட்டர் மூவில பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் இதை பேஸ் பண்ணி சில சீக்வல்ஸ் அண்ட் கிராஸ் ஓவர் மூவிஸ் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி லிஸ்ட்ல பார்த்த ஜீனோமார்ப்ஸை கொல்லக்கூடிய எபிலிட்டி டெக்னாலஜி இதுங்க கிட்ட தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, இதுங்க aliens ஓட பரம எதிரியும் கூட. மற்ற ஸ்பீசிஸை வெறும் ஸ்போர்ட்டுக்காகவும் ஹானருக்காகவும் கொல்லக்கூடிய இந்த preadators பாத்தீங்கன்னா தான் ஹோம் பிளானட்ல மட்டும் இல்ல, எந்த பிளானட்ல இருந்தாலும் தங்களோட ரேஸ் தான் சுப்பீரியரா இருக்கணும்னு நினைக்கும். குறிப்பா ரெண்டாயிரத்தி நாலுல ரிலீஸ் ஆன ஏலியன் versus பிரிடேட்டர் மூவில ஜீனோமார்ப்ஸ் எதிர்த்து சண்டை போடுறதுக்காக ஸ்கார், செல்டிக் அண்ட் சாப்பர்னு மூணு preadators பூமியில மாசா என்ட்ரி கொடுத்து தங்களோட ஆதிக்கத்தை செலுத்துங்க. மூணுத்துல ரெண்டு இறந்து போனாலும் கடைசியா ஸ்கார் பிரிடேட்டர் அலெக்சா அப்படின்ற ஒரு கைடோட டீம் போட்டு ஜெயிண்ட் ஏலியன் குயினை கொல்ற சீன்லாம் வேற லெவல்ல காமிச்சிருப்பாங்க. சோ இதோட பிசிக்கல் அப்பியரன்ஸ் பார்க்க ஆல்மோஸ்ட் ஹியூமனை போலவே தான் இருக்கு. ஆனா முக அமைப்பை பார்த்தா மூணு நாளைக்கு தூக்கம் வராதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கொடூரமானதா இருக்கும். அர்னால்டு இதுவும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஃபைனலா தன்னோட ஹெல்மெட்டை ரிமூவ் பண்ணி ஃபேஸ் காமிக்கும். சின்ன வயசுல ஃபர்ஸ்ட் டைம் அந்த சீன்லாம் பார்த்து மிரண்டு போனது இன்னும் அப்படியே ஞாபகத்துல இருக்கு. சோ இதுங்க பிசிக்கலா மட்டும் பவர்ஃபுல் கிடையாது, டெக்னாலஜிஸ்லயும் பயங்கர அட்வான்ஸ்டா இருக்குங்க. குறிப்பா இதுங்களோட வெப்பன்ஸை பத்தி ஒரே வீடியோல சொல்லிட முடியாது, அவ்வளவு இருக்கு. இருந்தாலும் சில முக்கியமானதுன்னு பார்த்தா spear gun, shuriken disc, wrist blades, plasma caster, net gun இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சோ டெக்னாலஜிலையும் அட்வான்ஸ்டா பிசிக்கலா ஒரு கில்லிங் மிஷினா இருக்கிற ரீசனால தான் நம்ம லிஸ்ட் preadators முதல் இடத்த பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இதே போல வேற ஏதாச்சும் டாபிக் உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கீழே அதையும் கமெண்ட் பண்ணுங்க, நான் மேக் பண்றேன். சோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.